அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளோ வாத்துக்கள் பார்த்தீங்களா? இந்த வீடியோ பழைய வீடியோ. நாங்கள் இருந்த அப்பார்ட்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா, ஒரு சின்னதாக ஒரு குட்டி குளம் இருக்கு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா, சாயந்தரம் ஆயிடுச்சுன்னா இது மாதிரி மொத்தமாக வந்து வாத்துக்கள் அந்த குளத்திலிருந்து உள்ள எங்கள் அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே வரும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க விளையாடுற ப்ளே ஏரியா. குளம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரமாக இருக்குது. அங்கேருந்து இங்கே தினமுமே வரும் மொத்தமாக. அதுவும் கூட்டமாக வரிசையாக வரும். இந்த வாத்து கூட்டத்தை பார்த்தா பிள்ளைங்களும் விளையாடுறதை விட்டுட்டு இங்கே ஓடி வந்துருவாங்க. வந்துட்டு அதை கொஞ்ச நேரம் டிஸ்டர்ப் பண்ணிட்டு அது கூட விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் தான் போவாங்க. இந்த வாத்துக்கள்லாம் அப்படியே குளத்துலேருந்து அப்படியே இங்கே ப்ளே ஏரியாவுக்கு வந்துட்டு அப்பார்ட்மெண்ட் மொத்தமுமே ஒரு சுத்து சுத்திட்டு அதுக்கப்புறம் தான் திரும்ப மொத்தமாக போகும். சம்மர் ஆரம்பிச்சிருச்சுன்னா இந்த மாதிரி அடிக்கு ஒரு தடவை இந்த வாத்து கூட்டம்லாம் மொத்தமாக வரும். இதில் பார்த்தீங்கன்னா குட்டி பிள்ளைங்கள் எல்லாம் மொத்தம் சேர்ந்துட்டு அந்த வாத்து பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்குங்க.